வணக்கம், நான் உங்கள் சுகுமார். இந்த காலகட்டத்தில் மிகவும் கொடூரமான ஒரு வைரஸ், மிகவும் கொடூரமான ஒரு நோய் அப்படின்னா கொரோனா நோயை வந்து சொல்லுவோம், கொரோனா வைரஸை வந்து சொல்லுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது இதே மாதிரியான ஒரு வைரஸ் பார்த்திங்கன்னா முந்தைய காலகட்டங்களில் 19ஆம் நூற்றாண்டில் வந்து இருந்திருக்கு. மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகளையும் இப்போ வந்து எப்படி வந்து இந்த கொரோனாவுக்கு வந்து லாக்டவுன் போட்டாங்க, இந்த வைரஸ் கிருமி வந்து பரவக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்திலையும் மிகப்பெரிய அளவிலான லாக்டவுன்லாம் வந்து போட்டாங்க. என்ன அப்படிப்பட்ட கொடூரமான வைரஸ், இந்த வைரஸ் எந்த மாதிரி வந்து பரவுனது, இதை வந்து எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க, ஸோ இந்த விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போது மிகவும் ஃபேமஸான ஒரு வைரஸ் அப்படின்னா கொரோனா வைரஸ் சொல்கிறோம். அந்த காலத்தில் ரொம்பவே கொடூரமான வைரஸ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலரா நோய், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போலியோ அப்படின்ற இந்த வைரஸை வந்து சொல்லலாம். போலியோ அப்படின்ற இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கொரோனா இருக்கோ அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து பல மடங்கு மிகப்பெரிய அளவில் அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போனாச்சும் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி இருக்குது, இந்த மாதிரி மொபைல் மூலியமாக கம்யூனிகேஷன் பண்ணுறது, செய்தி ஊடகங்கள் இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான செய்தி ஊடகங்கள் வந்து கிடையாது. ஒரு டிசீஸ் வந்து தாக்கியிருக்கு அப்படின்னா அதை வந்து செக் பண்ணி அது வந்து என்ன வைரஸ், அது வந்து எதனால் வந்து உருவாச்சு, அது எங்கேருந்து பரவுச்சு, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே ரிசர்ச் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இப்போ ஏதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து நோய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து கூட்டின்னு போயிட்டு பிளட் எடுத்து யூரின் எடுத்து டெஸ்ட் பண்ணிடுவோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வசதிகள் வந்து இல்லை. அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து க்யூர் பண்ணாங்க, ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. இந்த போலியோ அப்படின்ற இந்த வைரஸ் வந்து எப்படி வந்து உருவாகுது அப்படின்னா, போலியோ வைரஸ் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. என்ன அப்படின்னா அதுதான் இளம்பிள்ளை வாதம். நீங்கள் எல்லாருமே இந்த இளம்பிள்ளை வாதம் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் ஊர்லேயோ இல்லை வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயோ பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்களை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான தோற்றத்தில் வந்து பார்த்துருப்பீங்க. எந்த மாதிரி அப்படின்னா பக்கவாதம், அதாவது வந்து கை கால்கள் வந்து சரியாக வந்து வளர்ச்சி இல்லாமல் கை கால்கள் வளங்கிய நிலையில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு நடக்கவே முடியாமல் கை கால்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சுருங்கி போன நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த தோற்றத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான போலியோ அப்படின்ற இந்த ஒரு வைரஸ் வந்து தாக்குனதுனால இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கும். இதில் வந்து ஒரு சோகமான விஷயமே என்ன அப்படின்னா இந்த போலியோ வைரஸ் வந்து தாக்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 90% பார்த்தீங்கன்னா வந்து சிம்டம்ஸ் வந்து காட்டாதுன்னு சொல்கிறாங்க. அது பாதிக்கப்பட்டு ஒரு 4-5 வருஷம் ஆன பிறகு தான் நம்மளுக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து முழுமையாகவே வந்து தெரிய வரும் அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே கொடூரமான ஒரு வைரஸ் அப்படின்னா போலியோ அப்படின்ற இந்த ஒரு வைரஸ் வந்து சொல்லலாம். இந்த போலியோ வைரஸ் பார்த்தீங்கன்னா போலியோ மைடிஸ் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபுல் நேமு. ஸோ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை வாதம்னு சொல்கிறோம். இதோடைய வைரஸோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து போலியோ மைலிடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வைரஸ் வந்து எப்படி பரவுது அப்படின்னா மலத்துகள்கள். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து டாய்லெட் போகிறாங்க, ஏதாவது ஒரு ஆற்றங்கரையோரமோ இல்லை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து டாய்லெட் போகிறாங்கன்றப்ப அந்த இடத்துல இன்னொருத்தவங்க போயிட்டு அந்த காலில் மிதிக்கும் போதோ இல்லை வந்து அந்த மலம் பார்த்தீங்கன்னா வந்து நீரில் வந்து கலக்கும் போதோ, ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து பரவுதுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்களை வந்து தொடுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பரவுதுன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மலம் வழியாகவும் நீர் வழியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் வந்து பரவுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வைரஸ் நம்முடைய உடம்புக்குள்ளே வந்து போன உடனே நம்ம உடம்புல வந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த சிம்டம்ஸுமே வந்து காட்டாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை வந்து தாக்கும். நரம்பு மண்டலத்தை முழுமையாக தாக்கின பிறகு தான் நம்மளுக்கு வந்து சிம்டம்ஸே தெரிய வரும். கை கால்களெல்லாம் மரத்து போயிடும். கை கால்கள் வந்து நம்மளால் வந்து ஆக்டிவாக வந்து ஆட்டக்கூட முடியாது. ஸோ அந்த மாதிரியான மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் வந்து ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா முந்தைய காலகட்டங்கள், அதாவது எகிப்தியன் கல்வெட்டுகள் இருந்ததில்ல, ஸோ அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் வந்து இருந்திருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது இது வந்து இதுதான், இது வந்து போலியோ வைரஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் வந்து இருந்தாங்க அப்படின்றத அவங்க பார்த்தீங்கன்னா எகிப்தியன் கல்வெட்டுலாம் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கிமு 1403 டு 1365 காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கு ஒன்றுமாக பார்த்தீங்கன்னா போலியோ வைரஸால் பாதிக்கப்பட்ட அந்த நபர்களுடைய புகைப்படங்களை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அப்போ இந்த மாதிரியான டிசீஸ் வந்து இருந்திருக்கு. அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகிருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் 19ஆம் நூற்றாண்டில் தான் ஓ இது வந்து போலியோ வைரஸ், ஓ இதுக்கு வந்து இந்த மாதிரி சிகிச்சை பண்ணணும், ஓ இந்த மாதிரி இருந்தால் நம்ம இப்படி வந்து மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாமே 19ஆம் நூற்றாண்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1900லேருந்து 1910 வரைக்குமே ஐரோப்பா உள்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து பதிவாச்சு. ஆனால் 1907இல் நியூயார்க்கில் கிட்டத்தட்ட 2500 வழக்குகள் பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு. அதே சமயம் 1916இல் கிட்டத்தட்ட 27,000 வழக்குகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து பதிவாயிருக்கு. 1949இல் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் 42,515 வழக்குகள் பார்த்தீங்கன்னா வந்து பதிவாயிருக்கு. 1940 டு 1950. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான இந்த நோய் பரவல் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. 1916லேயே பார்த்தீங்கன்னா லாக்டவுன்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளியில் வரக்கூடாது, இந்த மாதிரி நோய் தொற்று வந்தவங்ககிட்ட வந்து போகக்கூடாது, பேசக்கூடாது, டச் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான பல கண்ட்ரோல்கள், பல கட்டுப்பாட்டு விதிமுறைகள் பார்த்தீங்கன்னா 1919 காலகட்டத்திலே வந்து உருவாயிருக்கு. இவ்வளவு போட்டும் பார்த்தீங்கன்னா அப்போது வந்து அந்த நோயுடைய தாக்கத்தை வந்து குறைக்க முடியல. ஏன் அப்படின்னா அது வந்து என்ன நோயின்னே தெரியல, ஏதோ ஒரு டிசீஸ் வந்து தாக்குது, இதனால் வந்து கை கால் வந்து ஊனமாகறாங்க, மயக்கம் போகிறாங்க, வாந்தி எடுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து சிம்டம்ஸ் காட்டுது. அவங்களுக்கு வந்து என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இந்த வைரஸை வந்து டெஸ்ட் பண்ண பிறகு தான் இது வந்து போலியோ அப்படின்ற ஒரு வைரஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்முடைய சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. 1890இல் கார்ல் ஆஸ்கர் மெடின் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த தொற்றை பற்றி வந்து ஆய்வு செய்கிறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த மாதிரி போலியோவால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை வந்து அழைச்சி வந்து அவருடைய ரத்த மாதிரிகளை வந்து எடுத்து அவர் வந்து டெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ அப்படி டெஸ்ட் பண்ணும்போது இவருக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்க வருது. என்ன அப்படின்னா போலியோ மைலிடிஸ் அப்படின்ற இந்த ஒரு வைரஸ் தொற்றால தான் இந்த நோய் வந்து உருவாகுது. இந்த நோய் வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து காட்டும் அப்படின்னா பக்கவாத பிரச்சனை வந்து ஏற்படும், இதய சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், அதே மாதிரி நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகள், மூச்சு திணறல், ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதில் உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா பக்கவாதம், அதாவது கை கால்கள் வந்து சரியாக வந்து வராது, வளராது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய கார்ல் ஆஸ்கர் மெடின் அவர்கள் வந்து 1890லேயே வந்து சொல்கிறாரு. ஸோ இதற்கு வந்து மாற்று வழி, மாற்று மருந்துகள், தடுப்பூசி வந்து கண்டிப்பாக தேவை, அதை வந்து உருவாக்கணும் அப்படின்ற அந்த ஒரு முன்னெடுப்பை பார்த்தீங்கன்னா அவர் அந்த காலகட்டத்தில் வந்து எடுக்கிறார். ஸோ இப்படியே இருக்கும்போது 1940 டு 1950 இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸுடைய பரவல் வந்து அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட அரை மில்லியன் மக்கள் வந்து இந்த நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தனால அமெரிக்கா வந்து இதற்கு வந்து தடுப்பூசி வந்து கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முன்ன வராங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பல கோடி ரூபாய் வந்து நிதியை ஒதுக்கி தடுப்பூசியை வந்து கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சயின்டிஸ்ட்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இப்படியே இருக்கும்போது 1952 ஜோனஸ் சால்க் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து தடுப்பூசியை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதன் பிறகு 1957 வரைக்குமே பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகள் தான் வந்து பழக்கத்தில் வந்து இருந்தது. ஆனால் 1957 ஆல்பர்ட் சபின் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து சொட்டு மருந்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஊசி போடுறோம் அப்படின்னா ஒரு குழந்தையை கூட்டு வந்து ஊசி போட்டு அது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும், குழந்தைங்க வந்து கத்துவாலும். ஸோ அந்த குழந்தைங்களை வந்து சமாளிக்கிறதே நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எளிமையாக இருக்கிற மாதிரி வந்து சொட்டு மருந்துகளை வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் சபின் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வந்து சொட்டு மருந்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ரெண்டு சொட்டை வந்து நாக்கில் வந்து போட்டோம் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்புக்குள்ள வந்து போகும். இப்போ நம்ம வந்து ஊசி போடுறோம் அப்படின்னா அந்த ஊசி பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் வந்து போகும். ஆனால் நம்ம வந்து சொட்டு மருந்து போடுறோம் அப்படின்னா நாக்கு, தொண்டை, ஸோ இங்கே ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட அது வந்து அப்படியே வந்து உள்ளே போயிடும். வயிறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பகுதிக்கும் போகும். வயிறுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலம் வழியாக எல்லா இடத்துக்கும் வந்து மிக்ஸ் ஆகும். ஸோ இந்த விஷயத்தை வந்து ஆல்பர்ட் செபின் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சார். இதில் ரெண்டில் எதிராக பெஸ்ட்டு, தடுப்பூசி பெஸ்ட்டாக இல்லை வந்து சொட்டு மருந்து பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து சொட்டு மருந்து தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ரீசன் என்ன அப்படின்னா இவர் 1952 ஜோனஸ் சால்க் வந்து தடுப்பூசி வந்து உருவாக்குனார். ஸோ இந்த தடுப்பூசியில் வந்து என்ன விஷயம் வந்து இருந்தது அப்படின்னா இன்ஆக்டிவேட்டட் போலியோ வைரஸ் வேக்சின், அதாவது ஒரு வைரஸ், போலியோ அப்படின்ற ஒரு கொடூரமான தீவிரமான வைரஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அந்த வைரஸை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அழிச்சு அதை வந்து கொன்று அந்த கொன்ன அந்த வைரஸை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து செலுத்துது. ஸோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆக்டிவாக இருக்கக்கூடிய அந்த வைரஸுக்கு எல்லாமே வந்து இறந்துரும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா தடுப்பூசி வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம இவர் ஆல்பர்ட் சபின் பார்த்தீங்கன்னா வந்து சொட்டு மருந்தை வந்து கண்டுபிடிச்சார். இந்த சொட்டு மருந்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவர் வந்து செஞ்சார் அப்படின்னா இப்போ இந்த இறந்த அந்த இது இருக்குல்ல, தடுப்பூசியை பொறுத்த வரைக்கும் இறந்த அந்த போலியோ வைரஸை வச்சு தான் நம்ம வந்து அந்த தடுப்பூசியை வந்து பண்ணுறோம். அந்த இறந்த அந்த போலியோ வைரஸை மீண்டும் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து 10,000 மடங்கு வந்து பவரை வந்து குறைக்கிறாங்க. அதோடைய பவரை பார்த்தீங்கன்னா 10,000 மடங்கு வந்து குறைச்சி அந்த வைரஸை பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்புக்கு வந்து விடுறாங்க. ஸோ நம்ம உடம்புல விடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு போலியோ வைரஸ் தான். ஆனால் அது வந்து இன்ஆக்டிவ் போலியோ வைரஸ். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய் கிருமிகளை வந்து கொல்வதற்காக இந்த மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து கண்டுபிடிச்சாங்க. நம்முடைய இந்தியாவில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா நிறைய கேசஸ் இருக்குது. அங்கே ஒன்று இங்கே ஒன்றாக பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் வந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர், பக்கத்து ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தங்க, அதே மாதிரி எங்கள் ரிலேட்டிவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த முடக்குவாதம் பக்கவாதத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து இதை பற்றி வந்து விழிப்புணர்வு கிடையாது. இந்த மாதிரி இந்த போலியோ சொட்டு மருந்து, இந்த தடுப்பூசி அப்படின்ற இந்த மாதிரி விஷயம் வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருந்ததாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க அரசு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த போலியோ வைரஸ்ன்றது வந்து பெரிய அளவில் இல்லை, ஏதோ கொரோனா அளவுக்கு வந்து பெரிய அளவில் இல்லை. ஆனால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றா வருது. ஆனால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றா வருது. நம்முடைய இந்தியாவில் பார்த்தீங்கன்னா போலியோ வைரஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் வந்து அறிவிச்சிட்டாலுமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் பாதுகாப்பாக ஒரு சொட்டு மருந்து, இப்போ வந்து போலியோ தடுப்பூசி போடுறாங்க, இல்லை வந்து போலியோ சொட்டு மருந்து போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய குழந்தைகளை வந்து அழைச்சிட்டு போயிட்டு ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். நீங்கள் வந்து கூப்பிட்டு போயிட்டு குழந்தைக்கு வந்து ஒரு சொட்டு மருந்தோ இல்லை வந்து ஒரு ஊசியை போட்டு வரது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா தான் குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மூளை வளர்ச்சியிலேருந்து அதே மாதிரி வந்து உடல் பாகங்கள் வளர்ச்சியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம என்னத்துக்குடா போகணும், என்னத்துக்குடா இது யாரோ போடுறாங்க, நம்ம போய் அங்கே போகிறதா அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டிசீஸால் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையை, ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா பாதிச்சிடும். அதனால தான் மக்களே நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, போலியோ வைரஸ் அந்த மாதிரி போலியோ சொட்டு மருந்தெல்லாம் போடுறாங்க அப்படின்றப்ப இந்த வைரஸ் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் போய்ட்டு வந்து கண்டிப்பாக சொட்டு மருந்து வந்து போட்டுங்க. நான் போடலாமா அப்படின்னா நம்ம வந்து போட முடியாது, சின்ன குழந்தைங்களுக்கு தான் இது. சின்ன வயசில் இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே வந்து வராது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். அண்ட் then இந்த வீடியோ வந்து மேக் பண்ணதுக்கு காரணம் யார் அப்படின்னா பால் அலெக்சாண்டர் போலியோ அப்படின்ற ஒரு நபர் தான். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா போலியோ நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர். ஸோ இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். ஸோ இவர் இந்த மாதிரி போலியோ வைரஸால் பாதிக்கப்பட்டதுனால கழுத்து கீழே இருக்கக்கூடிய பகுதியில் முழுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து ஒர்க் பண்ணாமல் போயிடுது. இந்த நுரையீரலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிடுது. ஸோ இப்படி இருக்கும்போது இவரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இரும்பு நுரையீரல் அப்படின்ற ஒரு பெட்டகத்தை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சை வந்து அந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் வந்து இருந்ததுக்கு என்ன அப்படின்னா இரும்பு பெட்டகம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து உள்ளே வந்து படுக்க வைப்பாங்க. எந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்னா நார்மலாக வந்து கை கால் வந்து வரல அப்படின்னா அவங்கள வந்து உள்ளே படுக்க வைக்குவாங்களா அப்படின்னா இல்லை, நுரையீரல் சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது, மூச்சு வரத்துக்கே வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெட்டகம் வந்து கொடுக்கப்படும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா பால் அலெக்சாண்டர் போலியோ அப்படின்ற இவரை பார்த்தீங்கன்னா அந்த பெட்டகத்தூள் வந்து படுக்க வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரோடு இருந்ததாக சொல்லப்படுது. அந்த பெட்டகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து செயற்கையாக பார்த்தீங்கன்னா இவருடைய நுரையீரல் வந்து அழுத்தி அவருக்கு வந்து அந்த மூச்சு கொடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து இருக்கிற மாதிரி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இவருக்கு மட்டுமே கிடையாது, பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சை மூலயமாக ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உயிரோடு இருந்திருக்காங்க. இவர் அலெக்சாண்டர் இவரை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலுமே மக்கள் எல்லாருமே வந்து ஒரு போல்டாக இருக்கணும், எந்த மாதிரி இருந்தாலும் சரி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா அவர் அந்த கோலத்தில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகத்தை வந்து எழுதி வெளியும் இட்டார். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே அளவிலான கான்ஃபிடென்ட் லெவல் நம்மளுக்கும் வந்து தேவை. நம்மளுக்கு இந்த டிசீஸ் வந்து பரவக்கூடாது, யாரும் வந்து இதனால் வந்து பாதிக்கப்படக்கூடாது, நம்ம குடும்பத்துலேயோ நம்ம ஊர்லேயோ நம்ம பகுதியிலையோ யாருக்குமே இந்த நோய் வந்து வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக இதை பற்றி விழிப்புணர்வை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேருங்க. Thanks for வாட்சிங். Keep super.